லைவ் கனெக்ட் தெரியல, கனெக்ஷன் ஆக்கள் கூட.
ஜகேஷ்னி விஷாலி இருநூறு ரூபாயினை செலுத்தி பாளையின் விலையினை மூன்று லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாயாக உயர்த்தியுள்ளார்கள்.
டேய் இதை இருக்கா கவுட்டு காட்டின்னு இருக்கா. சரி சரி,
தற்பொழுது பாளையின் விலை மூன்று லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய்.
ஆக்கெல்லாம் மாத்திக்கொள்ளுங்க, பக்கத்துல நிக்கிறார்கள். ஆதா ஆதாரத்துக்கு பாத்துக்கொள்ளுங்க அண்ணா, மாதிரி வெளியூர் பாக்கல நிக்கியல் பாத்துக்கொள்ளுங்க இருக்கா.
மூன்று லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாயாக உயர்த்தியுள்ளார். தற்சமயம் பாளையின் விலை மூன்று லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாய்.
எல்லாரும் பாத்துக்கோ.
கனடாவில் வசிக்கும் அதிதேவர்கள் எந்தவித நோய் நொடியின்றி நெடுழி காலம்.
முக்கியமாக இருக்க அம்பாளின் அருள் வேண்டி ஐநூறு ரூபாயினை செலுத்தி பாலை
லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாயாக உயர்த்தி தற்சமயம் பாளையின் விலை மூன்று லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாய். எமது பாளை விற்பனை நிலையத்திலிருந்து தற்சமயம் எமது பாளை விற்பனை நிலையத்தில் பாளைக்கு விளைவிக்கும் அடியவர்கள் ஆக குறைந்த தொகையாக ஆயிரம் ரூபாயினை வைக்க முடியும் என்பதனை இவ்விடத்தில் அறிய தருகின்றோம். மீண்டும் ஒருமுறை அறிவித்தல், தற்சமயம் எமது பாளை விற்பனை நிலையத்துக்கு விளைவிக்கும் அடியவர்கள் குறைந்தபட்ச தொகையாக ஆயிரம் ரூபாயினை விலை வைக்க முடியும் என்பதை
தற்பொழுது அதிர்ஷ்ட லாபச்சீட்டு இறுதி கட்டத்தை அடைந்திருக்கின்றது. தற்பொழுது இந்த அதிர்ஷ்ட லாபச்சீட்டில் மூன்றாம் பரிசு இரண்டு லட்சம் ரூபாய்க்கான அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுப்பதற்காக இங்கே அங்கே சிறுவர் அங்கே வந்திருக்கின்றார். மூன்றாம் பரிசு இரண்டு லட்சம் ரூபாய்க்கான பணப்பரிசு பணப்பரிசை பெறும் கமல்ராஜ் விசாரி அவர்கள் மூன்று மூன்றாம் பரிசுக்குரிய இரண்டு லட்சம் ரூபாய்க்கு பெறும் அந்த அதிர்ஷ்டசாலியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த அடுத்த இரண்டாம் பரிசை பெறும் மூன்று லட்சம் ரூபாயினை பெறும் அந்த அதிர்ஷ்டசாலி இரண்டாம் பரிசை பெறும் மூன்று லட்சம் ரூபாய் பெறும் அந்த அதிர்ஷ்டசாலி அங்கே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம். இரண்டாம் பரிசை பெறும் மூன்று லட்சம் ரூபாயை தட்டி செல்லும் அந்த அதிர்ஷ்டசாலி யார் என்று சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். இருநூற்றி இருபத்தி இரண்டு தொடர் இலக்கத்தை கொண்ட பி நிலோ அவர்கள் அங்கே மூன்றாம் இலட்ச இலக்கத்தை கொண்ட தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்.
முதலாம் பரிசை தட்டிச் செல்லும் அந்த அதிர்ஷ்டசாலி யார் என்று சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஐந்து லட்சம் ரூபாய்க்கான பணப்பரிசை தட்டிச் செல்லும் அந்த அதிர்ஷ்டசாலி, ஐந்து லட்சம் ரூபாய்க்கான அந்த பணப்பரிசை தட்டிச் செல்லும் அதிர்ஷ்டசாலி முதலாம் அதிர்ஷ்ட ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் என்ற தொடர் இலக்கத்தை கொண்ட கே ஜனோஜ் ஐந்து லட்சம் ரூபாய்க்கான முதலாம் பரிசுசாலி அங்கே அதிர்ஷ்டசாலி அங்கே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய தொலைபேசி இலக்கம் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அவரோடு தொடர்பு கொண்டு
அங்கே.
சகலன் மகள் என்றபடியா அந்த கேன்சல் பண்றோம் அதை. ரைட், அதை நாங்கள் வேற பிள்ளைகளை கொடுக்கறதுக்கு நினைச்சிருக்கோம். மூன்றாவது பரிசு ரெண்டு லட்சம், அதை மீண்டும் சரி செய்ய போறோம். மக்கள் திருப்பி வாங்க எல்லாரும். மூன்றாவது பரிசு என்னுடைய சகலன்றபடியா அந்த பரிசை கேன்சல் பண்றோம். ஓகே, திருப்பி கொடுப்போம், பிள்ளைகள் தரோம், பார்ப்போம். ஆல்ரைட்,
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, மிச்சாக்கள் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க கொஞ்சம்.
சைபர் ஆறு ஏழு என்ற இலக்கத்துக்கு வந்திருக்கிறது. யார் அது இந்த பிள்ளை? கேதாமணியா? ரைட், கேதாமணி. ரைட், சைபர் ஆறு ஏழு என்ற ஒரு இலக்கத்துக்கு இரண்டு லட்சம் ரூபாய். கேதராணி, ஓ கேதராணி, ரைட்.
முதலாவது பரிசு தொகை ஸ்டாலின் அவர்களின் தம்பி. அப்படியே அப்படி புட்டுறா தம்பி, இங்க பாரு டேய். எல்லாரும் பாத்துக்கோ, எல்லாரும் பாத்துக்கோ. அறிவிச்சிருக்கீங்க ஐந்து லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்குதா? எல்லாரும் பாத்துக்கொள்ளுங்க. ஆனா கையெடுங்க கொஞ்சம்.
டிக்கெட் வாங்கி டிக்கெட் வாங்கி.
அக்கா அப்படியே இங்க கொஞ்சம் காட்டுங்க, செக்க கொஞ்சம் இங்க காட்டுங்க. மூன்றாவது பரிசு இரண்டு லட்சம் ரூபாய்.
தொடர்ந்து வரும் பாலை விற்பனையிலே.